சாய்ராம் வணக்கம். இனி வரும் நாட்கள் எல்லாம் உங்களுக்கு சுபதினமாகவும் வெற்றிகரமான நாளும் அமைய என் வாழ்த்துக்கள். ஒருத்தர் ஃபோன்ல என்கிட்ட பேசியிருந்தார் பெங்களூர்ல இருந்து. பேசிட்டு அவர் என்ன சொன்னார்னா, சுவாமி கடைசியா உங்களை ஒரு முறை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். கடைசியா இந்த வார்த்தை மட்டும் எனக்கு ஒரு நெருடலா இருந்தது. அப்படிங்களா? நார்மலா நான் நிறைய பேரை வாங்கன்னு சொல்ல மாட்டேன். அவர் அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப குத்திச்சு. சொன்னோன்னு சரி சொல்லுங்க, என்ன விஷயம் சொல்லுங்க என்ன. இல்லை கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு அதனால சாமி. பரவாயில்ல, நீங்க ஒன்று செய்யுங்க, எங்க இருக்கீங்கன்னு. நான் பெங்களூர்ல இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கேன். அப்படி. சரி ஓகே, எப்போ வரீங்க? நீங்க எப்போ சொன்னாலும் வரேன் சாமி. உங்களால இன்னைக்கு வர முடியுமான்னு கேட்டேன். அவர் சாமி இன்னைக்கு என்னங்க பெங்களூர்ல இருந்து எவ்வளோ நேரம் ஆக போகுது, அப்படியே ஒரு பஸ் பிடிங்க வாங்க, சாயந்தரம் மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன உடனே என்ன புரிஞ்சது தெரியல அவருக்கு. சரி சாமி அப்படின்னுட்டார். சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, கிளம்புறாரு. கிளம்பி நேராக வர்றாரு. வந்த உடனே நான் அவரை என்கிட்ட கம்மி கேட்டுட்டு தான் வர்றாரு. சாமி எந்த பக்கம் வரணும், லெஃப்ட் ரைட் எல்லாம் கேட்டு வந்தாச்சு. வந்து எங்கிட்ட வந்து நம்ம இடத்துல உட்காந்துட்டார். உட்காந்துட்டு வெளியில உட்காந்துருக்காரு. நான் என்ன பண்ணேன்னா வெளியில இருந்து கேமரால அவரை நோட்டீஸ் பண்றேன், அவருடைய ஆக்டிவிட்டிஸ், அவர் எப்படி என்ன பண்றாருன்னு பார்த்த உடனே சரி எனக்கு புரிஞ்சு போச்சு அவர் விரக்தியின் உச்சத்துல இருக்கார் அப்படின்றது. சரி ஓகே வாங்கன்னு கூப்பிட்டேன். வந்தோடனே வணக்கம் குருஜி அப்படின்னாரு. உட்காருங்க, அப்புறம் என்ன விஷயம், எப்படி இருக்கீங்க, என்ன உங்களுக்கு தேவை சொல்லுங்க அப்படின்னு. அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு, உங்களை பார்க்கணும், ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னு. இல்லை அது ஓகே சந்தோஷம், ஆனா கடைசின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்களா, அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு. இல்ல அந்த நிலைமையில தான் நான் இருக்கேன், நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன், எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு. நான் நிறைய சம்பாதிச்சேன், எக்கச்சக்கமா சம்பாதிச்சேன், பணத்துக்கு பஞ்சம் இல்ல, காரு, எனக்கு வீடு வாங்கினேன், சோ வசதியா வாழ்ந்தேன், மனைவி, ரெண்டு பெண் பிள்ளைகள், இப்படி சந்தோஷமா இருந்தேன். ஒரு தொழில பிரச்சனை, காசை போட்டேன், போட்ட காசு மாட்டிடுச்சு, என்ன பண்றது தெரியல, எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு. இப்ப எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு. அப்பப்போ என்ன பண்றது தெரியாத கடன் பிரச்சனை அதிகமா ஆகுது, தலையில ப்ரெஷர் வருது, என்ன பண்றது தெரியல. அப்போ என் மனைவி கிட்ட நான் சொல்றேன், சொல்லிட்டு நம்ம இந்த நிலைமையில இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க நான் எங்க அம்மா வீட்டுல போய் இருக்கேன், நீங்க ரெடி ஆயிட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு மனைவி அவங்க பசங்களை கூப்பிட்டுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. பட் இப்ப நான் ஒன்னும் இல்லாம உட்காந்துருக்கேன், என்ன பண்றது தெரியல அப்படின்னாரு. அப்புறம் அவர் தொழிலை பத்தி கேட்கிறேன், நீங்க என்ன பண்ணீங்கன்னு. ஒரு டெக்ஸ்டைல் பிசினஸ் அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன், எல்லாத்த பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணார். எல்லாமே கேட்டேன். கேட்டு முடிச்சுட்டு எல்லாம் கேட்டு முடிச்சோன்னு நான் தெளிவாயிட்டேன். ஓகே அப்படின்னு. உங்க ஜாதகம் இருக்கா கேட்டேன். ஜாதகம் இல்லை சாமி. சரி ஓகே, உங்க பேர் அம்மா அப்பா பேர்லாம் சொல்லுங்கன்னு கேட்டு பிரசனம் போட்டு பார்த்தாச்சு. நான் தெளிவாயிட்டேன், ஓகே இவர் என்ன இருக்கு. அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்க எல்லாமே இழந்துட்டீங்களா அப்படின்னு. எல்லாம் இழந்துட்டேன். எல்லாமே இழந்துட்டீங்களா? எல்லாமே இழந்து உண்மையிலே எல்லாம் இழந்துட்டீங்களான்னு. ஆமா சாமி எல்லாமே இழந்துட்டேன் அப்படின்னு. நம்பிக்கை அப்படின்னு. அப்படி ஒரு செகண்ட் அப்படியே என்ன பார்த்தாரு, எந்த நம்பிக்கையில உன் பொண்டாட்டியும் அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்ச, எந்த நம்பிக்கையில நீ திரும்ப கூப்பிடுவேன்னு சொல்லிட்டு உங்க இன்னொரு இடத்து இடத்துல போய் அவங்க ஒய்ஃப் உட்காருது, அவங்க அம்மா வீடா, அவங்க அம்மா வீடு தான் கல்யாணத்துக்கு முன்னாடி வேற, ஆனா இவ பெத்த ரெண்டையும் சுத்தும்ப அங்க உட்காந்துருக்காள், எந்த நம்பிக்கையில உட்காந்தா? நீ கூப்பிடுவ நம்பிக்கையில தானே. நீ எந்த நம்பிக்கையில அனுப்பி வச்ச? ரெண்டு பொண்ணு எதை நம்பி பெத்த? ஏதோ ஒரு நம்பிக்கையில தானே பெத்த. எதுக்காக அவங்களை எப்படி காப்பாத்துற நம்பிக்கை இருந்ததுல, இப்போ அந்த நம்பிக்கை எங்க போச்சுன்னு ஒரு செகண்ட் ஷாக் ஆயிட்டார்.
அவருக்கு என்ன பதில் சொல்ற தெரியல, ஒரு குழப்பத்துல தான் இருந்தார். அப்ப நான் கேட்டேன், என்ன இருந்தாலும் இந்த ஒரு நம்பிக்கை போதும் உன்னை காப்பாத்த, ஓகேங்களா? இந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு செய்யுங்க, உங்களை கண்டிப்பா நல்லது நடக்கும். கரெக்டா அதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி தான் நான் நம்ம இடத்துல ஒரு பூஜை ஒன்று மகாலட்சுமி பூஜை பண்ணியிருந்தேன். ஸோ அந்த மகாலட்சுமி பூஜைக்கு பண்ண அந்த காயின்ஸு நோட்டெல்லாம் எடுத்து வச்சிருந்தேன். அதுலேருந்து ஒரு பத்து ரூபா நோட் எடுத்து அதில் ஒரு ரெண்டு காயினை வச்சு நான் வச்சு அதை ஜபம் பண்ணி அவர் கையிலையும் கொடுத்தேன். இது உனக்கு கடைசி ட்ரம்ப் கார்டு, இது எங்க போனாலும் உனக்கு வழியை கொடுக்கும். இதை போய் நான் சொல்ற மாதிரி செய்யணும். நான் அந்த தொழிலுக்கு உண்டான சில வழிமுறைகளை சொல்லி கொடுத்தேன், சில டிப்ஸும் கொடுத்தேன். உன் தொழிலில் நீ உனக்கு சப்ளைஸ் யாரோ அவங்ககிட்ட இப்படி பேச அப்படி பேச எல்லாமே சொல்லி அவர் ஜாதக ரீதியான சில தோஷங்கள் நிவர்த்திக்கும் வழிகளை சொல்லி அதெல்லாம் கிளியர் பண்ணி அவரை அனுப்பி வச்சது. அவர் போனாரு, போயிட்டு திரும்பவும் அந்த முயற்சிகள்ல இறங்கினாரு. இறங்கி ப்ரொசீட் பண்ண ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்கிட்ட எப்பவுமே கம்யூனிகேஷன்ல தான் என்கிட்ட இருப்பார். அப்புறம் பேசினார், பேச சொன்னார், சுவாமி நான் பத்து டீலர்ஸ் கிட்ட நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன், எனக்கு சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. பத்து பேர்கிட்ட போய் நிக்கிறேன், நிக்கல. பதினோராவது ஆள் ஒரு ஆள் யாரோ ஒருத்தன் அவன்கிட்ட நான் வாங்கினதே இல்லை, அவங்ககிட்ட பேசுறேன். அவன் சொல்றாரு, பரவாயில்ல சாமி நீங்க எடுங்க, தைரியமா பண்ணுங்க, நான் தரேன் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு எப்படி நடந்தது ஒரு மிராக்குலஸா புரியுது. ஏற்கனவே கொடுத்தவங்களாம் நான் கரெக்டாக காசு கொடுத்தேன், அவன்லாம் எனக்கு கொடுக்கல, புது ஆள் ஒருத்தன் கொடுத்துருக்காரு. இதுதான் கடவுள் கொடுக்கிற வழி. எவன் கொடுத்தான் எவன் கொடுக்கலாம் தேவையில்லை. அந்த பத்து பேரும் உன்னை தேடி திரும்பி வருவான். ஏன்னா உன்னுடைய நம்பிக்கை, நீ நம்பிக்கையா நீ செய்த உன்னுடைய விஷயங்கள், நான் சொன்னதை கண்ணை மூடிட்டு நம்பினேன்ல, நான் சொன்னதெல்லாம் செஞ்சல, அதுக்குண்டான பலன் உங்ககிட்ட வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. கண்ணை மூடிட்டு செய்யுங்க, நல்லா நடப்பீங்க. இப்போ பெங்களூர்ல மெயின் சிட்டியில ஷாப் ஓபன் பண்ணிட்டாராம். ஓபன் பண்ணிட்டு ப்ரொசீட் பண்ணிட்டு இருக்காரு. வித்தவுட் எனி இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி கடை எடுத்தாரு, கடைக்குள்ள எப்படி ஸ்டாக்ஸ் வந்தது, எப்படி சேல் பண்ணிட்டு இருக்காரு. இதுதான் கடவுளுடைய மிராக்கல் அவருக்கு நடந்தது. புரியுதுங்களா? இது போல மிராக்கல்ஸ் உங்களுக்கும் நடக்கும். அது தேவை ஒன்னே ஒண்ணு, நல்ல ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான். நான் அவருக்கு கொடுத்தது ஒரு நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை அவருக்கு ஒரு வழியை கொடுத்தது. உங்களுக்கும் அதே தான் சொல்றேன், நம்பிக்கையை மட்டும் இழக்காதீங்க. வாழ்க்கையில என்னைக்குமே ஜெயிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஜெய் பண்றது ஒண்ணுமே கிடையாது. ஓடிக்கிட்டே இருங்க, நிறுத்தாதீங்க. சாய்ராம்.